إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டுதல்களில் மிகவும் அழகானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஆகும். செயல்களில் மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டாக்கப்படும் அனாச்சாரங்கள் ஆகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு எடுத்துச் சென்றுவிடும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை நினைவூட்டியவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லா நேரத்திலேயுமே உறுதியுள்ளவர்களாக, சொர்க்கத்திற்கு ஆசைப்படுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு சட்டத்திட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அந்த சட்டத்திட்டத்திற்கு மாறாக யாருக்காகவும் எதற்காகவும் நாம் பணிந்து விடவோ வளைந்து விடவோ கூடாது. எல்லா நேரத்திலேயுமே நமக்கு ஆசையான ஒரு காரியம், அந்த காரியம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்று இருந்துவிட்டால் அதை அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு முன்னுரிமை கொடுத்து அந்த காரியத்தை விட்டுவிட வேண்டும் என்ற மனநிலைக்கு நம்முடைய உள்ளம் வர வேண்டும். அப்படிதான் அன்றைய கால சஹாபிய பெண்மணிகளிடத்தில் கொள்கையில் உறுதிப்பாடு இருந்தது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையே எடுத்துக்கொண்டால் அவர்களிடத்தில் அபு தல்ஹா அவர்கள் அவர்களை பெண் கேட்கிறார்கள். ஏனென்றால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முதல் கணவர் இறந்து விட்டார்கள். விதவையாக இருந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல அபூ தல்ஹா அவர்கள் பெண் கேட்கிறார்கள். அவர் கேட்கும் பொழுது உம்மு சுலைம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வல்லாஹி மா மிஸ்லக யா அபா தல்ஹத்த யுரத்து, அபூ தல்ஹாவே, உன்னை போன்ற ஒரு மனிதர் பெண் கேட்கும் பொழுது அவர் மறுக்கப்பட மாட்டார். ஏனென்றால் அவ்வளவு நல்லவராக நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல அபூ தல்ஹாவிடத்துல உம்மு சுலைம் அவர்கள் சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ நல்ல மனிதர் தான், இருந்தாலும் வலா கிண்ணக்க ரஜுலுன் காஃபிர், நீங்கள் காஃபிரான ஒரு மனிதராக இருக்கிறீங்க. வ அனம்ரஅத்து முஸ்லிமா, நான் முஸ்லிமான ஒரு பெண்ணாக இருக்கிறேன். வலா யஹில்லு லி அன் அத்தஸவ்வஜிக, உங்களை நான் திருமணம் முடிப்பதற்கு எனக்கு அனுமதி கிடையாது. ஃபஇன் துஸ்லிம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டால் ஃபதாக்க மஹரி, அதுவே எனக்கான மகராக இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த இடத்துல ஒரு சந்தர்ப்பத்துல எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் விதவையாக இருக்கிறார்கள், யாருடைய துணையும் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படியான நேரத்தில் துணை கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன் என்று தானாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் வந்தும் கூட அந்த நேரத்தில் உம்மு சுலைம் அவர்களுக்கு ஒரு துணை தேவை என்ற இருந்த போதிலும் கூட அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நீங்க நல்ல மனிதர் தான், இருந்தாலும் மார்க்கம் எனக்கு ஒரு சட்டம் திட்டம் சொல்லியிருக்குது, அந்த சட்டத்தை தான் நான் கடைபிடிக்க முடியும். என் நான் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு விஷயத்தை தடை செய்திருக்கிறது என்றால் அந்த தடையை மீறி எந்த காலத்திலையுமே நான் செயல்பட மாட்டேன். நீங்க காஃபிரான மனிதரா இருக்கிறீங்க, நான் முஸ்லிமான பெண்ணாக இருக்கிறேன். ஒரு முஸ்லிமான பெண் ஒரு காஃபிரான மனிதரை திருமணம் முடிப்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டு இருக்கிறது. அதனால நீங்க ஃபைன் துஸ்லிம், நீங்க இஸ்லாத்தை ஏற்றால்தான் நான் உங்களை திருமணம் முடிப்பேன். ஃபதாக்க மஹரி, நீங்க இஸ்லாத்தை ஏத்துட்டாலே எனக்கு மஹரி எதுவும் கொடுக்காம நீங்க திருமணம் முடிச்சுக்கலாம். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றதையே நான் எனக்கான மகராக நான் எடுத்துக்கொள்கிறேன். ஒமா அஸ்அலுக கைரஹு, இது இல்லாத வேறு எதையுமே உங்களிடத்தில் நான் கேட்க மாட்டேன் என்று அந்த நேரத்தில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். இப்படியான ஒரு கொள்கை உறுதியோடு அவர்கள் இருந்து இந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். இப்படி அவர்கள் சொன்னதோட ஃபஅஸ்லம அபூ ஹுரைரா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள். வகான தாலிக மஹரஹா, அதுவே அவர்களுக்கான மஹராகவும் ஆகிவிட்டது. இப்படி ஒரு பெண் ஒரு மகரை கேட்கிறதை போல வேறு எந்த சிறந்த மகரையும் நான் பார்த்ததில்லை என்று சாபித்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த ரெண்டரை வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராமத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய தே விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க.